எழுபதுகள் தான் நான் கூட்டங்களில் பேச ஆரம்பிச்சேன். எழுபத்தி ஒண்ணு தேர்தல் வருகிற போது எங்க ஊர்ல இருக்க வேண்டிய நான் ஆவேசமாக பேசுற பேச்செல்லாம் கிடையாது. நான் சாதாரணமா பேசிக்கிட்டு இருப்பேன். நான் கோபமாக ஆவேசமாக பேசுவதற்கு கூட துக்ளக் தான் காரணம். எழுபத்தி ஒன்று தேர்தல், அந்த தேர்தல் நேரத்தில் பத்திரிகை சுதந்திரத்தை காக்க வேண்டும் என்பதற்காக என்பதற்காக துக்ளக் பத்திரிகை தமிழ்நாடு முழுக்க இருந்தாலும் பறிமுதல் பண்ணாங்க. அதை கண்டித்து ஒரு ஊர்வலம் நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு வாகனத்திலே விளம்பரம் செய்து கொண்டு வந்தார்கள் எங்க ஊருக்கு. அந்த நேரத்தில் இருக்கிற ஆத்திரம் ஆவேசம், அந்த மைக்கை வாங்கி வெளியிருந்து ஆவேசமா பேசினேன். எனக்கே தெரியாது, எங்க ஊருக்காரெல்லாம் இப்படி பேசுறேடா நல்லா இருக்குன்னா. என் நேரம் பாருங்க, அடுத்து அந்த தேர்தலில் பேசுனதுக்கு என் மேல நாலு கேஸ். நான் இந்த அரங்கத்திலே பேசுகிற போது நான் என்னுடைய பழைய நினைவுகள், என்னுடைய சிந்தனை பரல் இருக்கிற பலவெல்லாம் தூசி தட்டி இப்பொழுது நான் யோசித்து பார்க்கிறேன். முன்னால இருக்கிறவங்க எனக்கு யாரும் புதிய சைதை துரைசாமி நீங்க சொல்றீங்க, அவர் எனக்கு எங்க ஊருக்காரர். ஏன்னா அவர் எங்க கரூர்காரர் தான். அவர் சக்கரவர்த்தி இருக்கிறார், அது வேற. அடுத்து ஏசி சண்முகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கிளைசாசல் போராட்டம் நடக்கிற போது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மாணவர் பேரவை தலைவர்கள் அந்த போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என்று ஒரு கூட்டம் போட்டு திருச்சியில சரஸ்வதி நடராஜ கல்யாண மண்டபம், அன்றைக்கு தான் அவர் அறிமுகம். ஊரிஸ் காலேஜ்ல இருந்து வந்தார், கரெக்டா? அடுத்து பொன்னார், இவர் எனக்கு தெரியாது. அவங்க தாய் மாமன் அந்த காலத்திலேயே சட்டமன்ற உறுப்பினர், அவங்க சித்தப்பாவும் சட்டமன்ற உறுப்பினர். அவங்க தாய் மாமன் வீட்டுல செட்டிகுளத்துல எழுபத்தி ரெண்டாம் ஆண்டே நான் பொதுக்கூட்டம் பேசிவிட்டு அவங்க வீட்டுல தங்கியிருக்கேன். பக்கத்துல இருக்க தம்பி சூர்யா, நேரம் பாருங்க, அவங்க தாத்தா கூட சேர்ந்து நான் பல ஊர்ல கூட்டம் பேசியிருக்கேன். திருக்கோயிலூர் சுந்தரம், இன்றைக்கு பல பேர் தன்னை சொல்லிக் கொள்கிறார்கள். ஐந்தாறு மொழிகளிலே மிக சரளமாக பேசுகின்ற ஆற்றல் படைத்தவர், எளிமைக்கும் நேர்மைக்கும் ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்தவர். அவருடைய ஜிப்பாவும் வேட்டி சாதாரணமா துவைச்சு போட்டுட்டு தான் வருவாரு. அவரை எவனாலும் வளைக்க முடியாது. அவர் அவராகவே கடைசி வரை வாழ்ந்தார். எச் ராஜா, ரிலையன்ஸ் பால் அவர்களுக்கு எனக்கு ஐம்பது ஆண்டுக்கு மேல பழக்கம் உண்டு. அவங்க மாமா, அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இவருக்கு எனக்கு இருக்கிற தொடர்பே அவருக்கு புரியுது. அவர் சம்பந்தி இப்ப கரூரை சேர்ந்தவர், டிஎஸ்எம் பக்கத்துல இருக்கார் இளபாஸ்கரன். அவங்க அப்பா லட்சுமண ரெட்டியார் பேராசிரியர், அதாவது காமராஜரிடம் மிக நெருங்கிய நட்புடையவர், பேராசிரியர் பாராவுடைய மிக நெருக்கமான தோழராக இருந்தவர், அவருடைய பையன். இப்படி பார்க்கிற போது பல பேர் இங்க இருக்கிறாங்க, பலரும் இருக்கிறாங்க. பல பேர் நினைக்கிறீங்க ஒருத்தர் பிஜேபி ரொம்ப தீவிரம் என்றெல்லாம் பின்னால செகண்ட் ரோல உட்கார்ந்து இருக்காங்க. அவர் வந்து மிகப்பெரிய காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவர்.
எனக்கு அது தெரியும். ஆனா எனக்கு இன்னும் ஆரம்பத்திலேயே ஒரு வருத்தம். குருமூர்த்தி அவர்கள் பேசுற போது ரெண்டு பேரை சொல்றார். சீனிவாசனை சொல்ற போது நண்பர்னார், என்ன வெறும் வேலுசாமின்னார். ஆனா அவர் என்னத்தான நண்பர் சொல்லியிருக்கணும். அவரும் மாணவர் காங்கிரஸ், நானும் மாணவர் காங்கிரஸ். அவர் சொல்லல. ஆனால் சோ அவர்களிடமிருந்து நான் நிறைய கற்றிருக்கிறேன். இப்படி ரொம்ப துடிப்பா அவருக்கு அது நேரடி அறிமுகம் என்பது எனக்கு எழுபத்தி ஒன்னு தேர்தல் முடிந்தவுடன் சி ஆர் சந்தானம் என்று ஒருவர், ஒரு பொறியாளர், அவருடைய தந்தை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், கும்பகோணத்தை சேர்ந்தவர். அவருக்கும் சோ அவர்களுக்கும் மிக நெருங்கிய நட்பு உண்டு. அவர் தான் எனக்கு முதல் முதலில் அறிமுகப்படுத்தி வைத்தவர். அதற்கு பின்னால் திருச்சியில் பல நிகழ்ச்சிகளில் என் மூலமாகத்தான் பேசியிருக்கிறார். ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்துல கூட நான் சொன்னேங்கிறதுக்காக பேசினாரு. அவர் வாழ்க்கையில் எங்கேயும் ஒரு ஊர்ல கூட்டத்துக்கு போய் அந்த கூட்டம் நடக்க முடியாம போய் நான் நாளைக்கு இருந்து பேசிட்டே போறேன் என்று சொன்னது எனக்காக திருச்சியில் மட்டும். அவர் கூட்டத்துக்கு வந்தார். மாலை ஆறு மணிக்கு மழை பிடிக்கிறது. ஒன்பது மணி வரை மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது. திகைத்து போய் நிற்கிறேன், என்ன செய்வதுன்னு தெரியல. கவலைப்படாத வேலுசாமி, நாளைக்கு இதே இடத்துல திரும்பி பேசிட்டு போறேன். ஜங்ஷனுக்கு ஏத்த மாலை வழிவிடுவேல் முருகன் கோயில், அந்த இடத்துல பேசினார். அவர் எனக்கு ஒன்னே ஒன்னு ஆலோசனை சொன்னார், அதை மட்டும் என்னால செய்ய முடியல. பேசுகிற போது வார்த்தை சொல்றது, ஏன் இப்படி சொல்றீங்க, சுகர் அது என்னங்க சுகர் கோட்டட் வேர்ட்ஸ், ஏயா பொய் சொல்ற அப்படின்னு பேசுறீங்கல்ல, அப்படி சொல்ல வேணாம், நீங்கள் சொல்வது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி என்னால ஏத்துக்க முடியல. அவர் பேசும்போது வெளிநாட்டுக்கு பல பேர் போறாங்க இப்பெல்லாம், அதெல்லாம் இப்போ எந்த என்ன பிரயோஜனம் அமைச்சர்கள் எல்லாம் சொல்லி நம்ம குருமூர்த்தி சார் பேசினாரு. அவர் அந்த காலத்து துக்ளக் நாடகத்தை பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதுல துக்ளக் பதுலா அப்படி என்ன, நான் அமெரிக்கா போகிறேன். அமெரிக்காவுக்கு எதற்கு? நான் அமெரிக்கா பார்க்க வேண்டாமா? இதெல்லாம் ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால. வெளியூர்களுக்கு போகிற போது, நாடகம் நடிக்க போகிற போது மட்டும் அவர்கள் நண்பர்களோடு அறையிலே தங்குவார். அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு வருகிற போது அவர் அறையில் யாரையும் தங்க விட்டதே இல்லை, அவர் மட்டும்தான் தங்குவார். அதற்கு நான் விதிவிலக்கு. திருச்சிக்கு வருகிற போதெல்லாம் அவர் அறையில் நானும் அவரும் சேர்ந்து விடிய விடிய பேசுவோம். ஒரே ஒரு முறை அவர் பையனுக்கு நினைவிருக்கிறதா என்று தெரியாது, தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு நாள் இரவு வர சொன்னார். டெல்லியிலிருந்து வருகிற போது நேரடியாக வீட்டுக்கு போனேன். என்ன நினைச்சாரோ பதினோரு மணிக்கு போனேன். அவர் வீட்டிலேயே பெட்டை விரிச்சு போட்டு ஒரே பெட்ல ரெண்டு பேரும் படுத்து பேச ஆரம்பிச்சோம். விடிய விடிய பேசணும். காலையில ஒரு துணைவியார், என்னதான் ராத்திரி பூரா பேசுறீங்களோ புரியலன்னாங்க. இதெல்லாம் காரணம் எனக்கு தெரியாது. எனக்கு அவருக்கு வேற என்ன இருக்க முடியும்? இது ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் என்று கூட நான் நினைக்கிறேன்.
ஆனா ரமேஷ் அவருக்கு நான் ஒண்ணு சொல்றேன், அவர் நீங்க உங்க நீங்க கருத்தை மாத்திக்கணும். நீங்க என்ன சொன்னீங்க? வரப்போற தேர்தலுக்கு ரெண்டு கூட்டணிக்காக ரெண்டு பேரை பேச வைக்கிறேன். நீங்க எப்படி முடிவு பண்ண முடியும்? எங்க இதே தமிழ்நாட்டுல தாங்க தேர்தல் அறிவிச்சு நாமினேஷன் போட்டு வித்ட்ரா பண்ற நடுவுல மூணு நாள்ல ஒரு புதிய கூட்டணி உருவாகி ஆட்சியவே பிடிச்சு. இன்றைக்கு இருக்கிற இந்த கூட்டணி எல்லாம் அப்படியே இருக்குமா? ஒரு கேள்வியை கேட்டு நீங்களே கேட்டு பாருங்கள், விடை அப்போது தெரியும். அதனால பல மாறுதல் வரும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எப்படி வேணாலும் வரும். ஆனால் தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்? நான் தெளிவா சொல்றேன், யார் காங்கிரஸ் கட்சிக்கு அமைச்சரவையில அஞ்சாறு இடம் கொடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆட்சி. அந்த விருப்பம் இல்லைன்னா அவர்கள் எதிர்கட்சி. அதனால சீனிவாச சிரிக்க கூடாது, உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் காங்கிரஸ் கட்சி யாரோடு வேண்டுமானாலும் கூட்டு சேரலாம், ஒரே ஒரு மட்டும் சேர முடியாது, அது பாஜக கூட. அதனால உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. சோ அவர்களை பற்றி பேசுகிற போது இது நினைக்கிறது, பாஜக பாஜக எல்லாம் பேசினாங்கல்ல. பாஜக அதாவது பாரதிய ஜனதா பார்ட்டி, அது அறிவிக்கிற போது அத்வானி, வாஜ்பாய், முரளி மனோகர் ஜோஷி மூன்று பேரும் அமர்ந்துதான் அறிவிக்கிறார்கள் டெல்லியில. முதலில் அறிவித்து அவர்கள் நோட்டீஸ் கொடுக்கிறாங்க பத்திரிகைக்கு. அதுல பாரதிய ஜனதா பார்ட்டின்னு கிடையாது. அது வந்ததற்கு காரணமே சோ. டெல்லியில் அந்த நிகழ்ச்சி நடக்கிறது. நான் ஒன்னொன்னையும் சொல்றேன். அத்வானி அவர்கள் எமர்ஜென்சி முடிஞ்சு தமிழ்நாட்டுக்கு முதன் முதலாக பிரச்சாரத்துக்கு வருகிற போது திருச்சியில் டவுன் ஹாலில் அவருக்கு முன்னாலே நான் பேசியிருக்கிறேன் எழுபத்தி ஏழுல. அதற்கு பின்னால் இருந்து இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிற போது நானும் மறைந்த கலிவரன் அவர்களும் இப்போதும் இருக்கிற கோவை நந்தகோபால் என்று ஒருவர் இருக்கிறார், மூன்று பேரும் சோவினுடைய அலுவலகத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்போது அத்வானி அவரிடம் பேசுகிறார், சோவிடம் கேட்டுவிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சொன்னார், பாரதிய ஜனதா பரிஷத் என்று அறிவிக்க போகிறார் என்று. எனக்கு அப்ப புரியல. என் பக்கத்துல இருந்த நந்தகோபால்கிட்ட என்னையா சொல்றாரு, ஏதோ பரிஷத்துன்னு என்ன உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். அவர் எனக்கும் தெரியல. அதை கவனித்த சோ, என்ன என்ன வேலுசாமி என்ன சொல்றீங்கன்னு, என்னமோ பரிஷத்து நீங்களே, அது ஒண்ணும் இல்ல, நம்ம கட்சின்னு சொல்றோம்ல அதுதான். நான் சொன்னேன், பரிஷத்துனா வடக்க இருக்கவங்க தெரியுங்க, தெற்கே இருக்கிற நமக்கெல்லாம் என்ன தெரியும். அது ஒரு ரெண்டு மூன்று நிமிடம் விவாதம் வந்தது. அதுக்கு பின்னால் என்ன நினைத்தாரோ உடனே டெல்லிக்கு போன் போட்டார். போடுகிற போது அவர்கள் பத்திரிகையாளர்கள் முன்னாலே அமர்ந்து விட்டார் வாஜ்பாயினாங்க. இருந்தாலும் பரவாயில்ல உடனே கூப்பிடுங்கன்னு இவர் சொன்ன உடனே இவர் அழைத்தால் என்ற ஒரே காரணத்திற்காக அமர்ந்திருந்த வாஜ்பாய் எழுந்து வந்து பேசினார்.
பேசியவுடன் இவர்தான் சொன்னார், பரிஷத் என்று சொல்லியிருக்கிறீங்க, அந்த பிஜேபி என்று அப்படியே இருக்கிறோம், பரிஷத் என்பதற்கு பதிலாக பார்ட்டி என்று போடுங்கள். இன்றைக்கு யாராவது டெல்லியில அதில் கலந்து கொண்ட பத்திரிகையாளர் இருந்தால், அவர்கள் கையிலே இருந்தால் பார்க்கலாம், அவர்கள் தந்த அந்த பத்திரிகை விளம்பரத்துல பாரதிய ஜனதா பரிஷத்து தான் இருக்கும். இவர் அத்வானி வேண்டுகோள் விடுத்தார், நீங்கள் பத்திரிகை நாளைக்கு செய்தி எழுதுகிற போது என்று போடுங்கள். ஆக இந்த பார்ட்டி என்று வருவதற்கு சோதான் காரணம்.